வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சிவகாசி அருகே பயங்கர சம்பவம். பட்டாசு ஆலை வெடி விபத்தில் 10 தொழிலாளர்கள் உடல் கருகி சாவு, அறைகள் தரைமட்டம். டெல்லி சட்டசபையில் நம்பிக்கை தீர்மானத்தில் கெஜ்ரிவால் அரசு வெற்றி. வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பாக அவசர சட்டம், மத்திய அரசு விவசாயிகள் கோரிக்கை. ஜார்க்கண்டில் பயங்கரம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் கொலை, தண்டவாளத்தில் உடல்கள் வீச்சு. புற்றுநோய் உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் இருப்பது உறுதி, பஞ்சு மிட்டாய் விற்க தடை, தமிழக அரசு உத்தரவு. விஜயின் கட்சி பெயரில் மாற்றம். சென்னை சென்ட்ரல் அருகே ஏலகிரி எக்ஸ்பிரஸ் ரயில் என்ஜின் தடம் புரண்டது. பயணிகள் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. காட்டு யானைக்கு இடையூறு, அதிமுக பிரமுகருக்கு 1 லட்சம் அபராதம், வனத்துறை நடவடிக்கை. 3 பேர் இலங்கை சிறையில் அடைப்பு எதிரொலி. கச்சத்தீவு ஆலய விழாவை ராமேஸ்வரம் மீனவர்கள் புறக்கணிக்க முடிவு. 20ஆம் தேதி நடைபயணம் சென்று கலெக்டரிடம் ரேஷன் கார்டை ஒப்படைப்போம் என அறிவிப்பு. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 36 கோவில்களில் 592 கோடியில் திட்டப்பணிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். பொதுமக்களுக்கு தடையின்றி குடிநீர் விநியோகம், முன்மாதிரி கிராமமாக விளங்கும் கூலூர் ஊராட்சி, தலைவர் செல்வராஜ் பெருமிதம். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கரங்களை பலப்படுத்த வேண்டும், அமைச்சர் KN Nehru பேச்சு. புதிய அறிவிப்புகள் எதிர்பார்ப்பு. தமிழக சட்டசபையில் நாளை பட்ஜெட் தாக்கல். நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிக்கையை வாசிக்கிறார். KS அழகிரி திடீர் மாற்றம். தமிழ்நாடு காங்கிரஸ் புதிய தலைவராக செல்வ பெருந்தகை நியமனம், கட்சி தலைமை அறிவிப்பு. பயோ பெட்ரோலியம் விற்பனையில் ரிலையன்ஸ் நிறுவனம். நுகர்வோர் வீடு தேடி பெட்ரோல் டீசல். திருவள்ளூர், வேலூர் உட்பட 5 மாவட்டங்களில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும், பொது சுகாதாரத்துறை உத்தரவு. விளாங்காடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி பாரதிய ஜனதாவில் இணைகிறாரா? மேலும் 2 எம்எல்ஏக்கள் செல்வதாக பரபரப்பு. டெல்லியில் பாரதிய ஜனதா தேசிய கவுன்சிலின் கூட்டம் தொடங்கியது. வளர்ச்சியை மையப்படுத்தி தேர்தல் பிரச்சாரம் இருக்க வேண்டும், பிரதமர் மோடி பேச்சு. டெல்லியில் முகாம். காங்கிரஸ் மூத்த தலைவர் கமல்நாத் பாரதிய ஜனதாவில் இணைகிறாரா? மத்திய பிரதேச அரசியலில் திடீர் பரபரப்பு. அரசு நிதி உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகளில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவிகளும் புதுமை பெண் திட்டத்தில் சேர்க்கப்படுவார்கள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. வானிலை தகவல்களை துல்லியமாக அறிய உதவும் இன்சாட் 3DS செயற்கைக்கோளுடன் GSLV rocket வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இஸ்ரோ விஞ்ஞானிகள் சாதனை. முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து 319 ரன்னில் ஆல் அவுட். மூன்றாவது டெஸ்டில் வலுவான நிலையில் இந்தியா.
தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவை பின்பற்றுவோம், தலைமை தேர்தல் கமிஷனர் உறுதி. ஈரோட்டில் டாஸ்மாக் கடைகளில் சட்டவிரோத மது விற்பனை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படுமா? சத்தியமங்கலம் அருகே சாலையை கடந்த காட்டு யானை கூட்டம் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். பெட்ரோல் நிலையங்களுக்கு மாநில அரசு வழங்கிய தடையில்லா சான்றுகளின் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு, மத்திய பெட்ரோலியத்துறைக்கு ஐகோர்ட் உத்தரவு. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.